தலைப்பு செய்திகள். விரைவில் காணிகளை அதன் உரிமையாளர்களிடம் கையளிப்போம், யாழில் ஜனாதிபதி. இனவாத நோக்கில் செயல்படுவதாலேயே தையிட்டி விவகாரத்தில் தீர்வு எட்டப்படவில்லை, கஜேந்திரன் தெரிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் மீதான பொதுமக்களின் ஆர்வம் குறைவாக உள்ளது, பெப்ரல் அமைப்பு. வடக்கு கிழக்கில் முதலீடுகளை மேற்கொள்ள புலம்பெயர்ந்த தமிழர்கள் முன்வர வேண்டும். இஸ்ரேல் தொழில் வேலை திட்டத்தில் ஊழல் மோசடி செய்த அரசியல்வாதிகள். அமெரிக்காவுடனான கூட்டாண்மைகளை மேம்படுத்துவதில் இந்தியா தொடர்ந்தும் உறுதியாக உள்ளது, மோடி தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். மீண்டும் ஒரு யுத்தம் தோன்ற அனுமதிக்க மாட்டோம். அதனால் பாதுகாப்பு காரணத்திற்காக என கையகப்படுத்தியுள்ள காணிகளை மீளப்பெற்று அதன் உரிமையாளர்களிடம் ஒப்படைப்போம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு வியாழக்கிழமை வருகை தந்த ஜனாதிபதி சங்கிலியன் பூங்காவில் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டார். அங்கு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அங்கு தெரிவிக்கையில், நாட்டில் கடந்த காலங்களில் இடம்பெற்ற தேர்தல்கள் மக்களை பிரித்துள்ளன. ஆனால் கடந்த பொது தேர்தலின் போது வடக்கு, கிழக்கு, தெற்கு, தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்கள் என அனைவரும் ஒன்றுபட்டு வாக்களித்துள்ளனர். அப்படிப்பட்ட ஒன்றிணைந்த தேர்தல்களே வேண்டும். அப்படிப்பட்ட ஒன்றிணைந்த தேர்தல்களே எங்களுக்கு வேண்டும். மீள பிரிய மக்கள் பிரிந்து வாக்களிக்க வேண்டாம். தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் என அனைவரும் ஒரு நாட்டு மக்களாக ஒன்றாக வாழ வேண்டும். சகல மக்களுக்கும் சமனான உரிமை வேண்டும். அவ்வாறான நாடு தான் எமக்கு தேவை. கடந்த காலங்களில் போர் புரிந்தோம். அதனால் என்ன நடந்தது? அழிவுகளைத்தான் சந்தித்தோம். எமது உறவுகளை இழந்தோம். வடக்கிலும் தெற்கிலும் அதே நடந்தது. மீள அப்படி ஒரு நிலை எமக்கு வேண்டாம். எங்கள் தலைமுறைகள் போர் புரிந்தோம். அடுத்த தலைமுறைகள் போரில்லாது சமாதானமாக அனைவரும் ஒன்றாக வாழ வேண்டும். போர் இனவாத அரசியலுக்கே தேவை, எமக்கு தேவையில்லை என தெரிவித்துள்ளார். புலம்பெயர்ந்த தமிழர்கள் வடக்கு கிழக்கில் முதலீடுகளை மேற்கொள்வதற்கு முன்வர வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் வைத்து அவர் இவ்வாறு கூறியுள்ளார். கடந்த காலங்களில் பல தமிழர்கள் வெளிநாடுகளுக்கு புலம்பெயர்ந்துள்ளனர். அவர்கள் தற்போது செல்வந்தர்களாக வெளிநாடுகளில் வசிக்கின்றார்கள். மீண்டும் அவர்கள் வடக்கு கிழக்கிற்கு திரும்பி முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும். வடக்கு கிழக்கில் வசிக்கின்ற மக்களது நலனுக்காக அவர்களிடத்தில் இந்த அழைப்பை விடுக்கின்றேன். வடக்கில் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்களில் தெங்கு உள்ளிட்ட பயிர்ச்செய்கைகளை மேற்கொள்ளலாம். அரசாங்கம் என்ற அடிப்படையில் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். மற்றும் இந்திய கடற்தொழிலாளர்களின் அத்துமீறல்களை தடுப்பதற்கு சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
இனவாத நோக்கில் செயல்படுவதனாலேயே தையிட்டி விவகாரத்தில் தீர்வை முன்வைக்காமல் ஜனாதிபதி அரசியல் கட்சிகள் மீது பழி போடுவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அன்று திஸ்ஸ விகாரையின் கட்டுமானம் ஆரம்பிக்கப்பட்ட நேரத்தில் குறித்த பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த போது விகாரையை அமைக்கும் நடவடிக்கைக்கு யாழ்ப்பாண தமிழர்கள் மதவாதம் பேசுவதாக கூறி சிங்கள மக்களை திசை திருப்பி விகாரையை கட்டி முடிக்க செய்திருந்தனர். எனினும் இன்று மக்களை ஏமாற்றி மக்களின் நலன்களை முன்னிறுத்தி போராடும் தமிழ் அரசியல் கட்சிகள் மீது குற்றச்சாட்டை சுமத்தி அரசியல் செய்கின்றனர். இனவாதத்தை தூண்டும் இந்த தேசிய மக்கள் சக்தி தமிழ் கட்சிகள் மீது பொய்க் குற்றச்சாட்டுகளை கூறி அவர்களது உச்சபட்ச இனவாதத்தை வெளிப்படுத்துவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் தொடங்கியதிலிருந்து எந்த ஒரு பாரதூரமான சம்பவங்களும் பதிவாகவில்லை என்று தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது. இருப்பினும் அரச சொத்துக்களை தவறாக பயன்படுத்துதல் மற்றும் தனிப்பட்ட தாக்குதல்கள் தொடர்பாக பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்ததாக இருபது முறைப்பாடுகளும் தனிப்பட்ட தாக்குதல் தொடர்பாக பதினைந்து முறைப்பாடுகளும் கிடைத்துள்ளதாக அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் மீதான மக்களின் ஆர்வமும் குறைவாக இருப்பதாக அந்த அமைப்பு கண்காணிப்பாளர்களும் தமக்கு தெரிவித்ததாக அதன் நிர்வாக பணிப்பாளர் ரோஹன எட்டியாராச்சி கூறியுள்ளார். இதற்கிடையில் தேர்தல்கள் பணிகளுக்காக சுமார் நான்காயிரம் கண்காணிப்பாளர்களை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தபால் மூல வாக்களிப்புகளை கண்காணிக்க இருநூறு கண்காணிப்பாளர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேல் தொழில் வேலை திட்டத்தில் முன்னாள் அரசியல்வாதிகள் மற்றும் சில நபர்கள் பல்வேறு ஊழல் மோசடி நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர் என இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் தலைவர் கோஷல விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் சில சமூக ஊடகங்கள் பொய் செய்திகளை பிரசாரம் செய்து அரசாங்கத்திற்கும் அரசு அதிகாரிகளுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டு வருகின்றன. இந்த அனைத்து சவால்களுக்கும் முகம் கொடுத்து நாட்டை மாற்றி அமைப்பதற்கு அரசாங்கம் எடுத்து வரும் முயற்சியை ஒருபோதும் கைவிடப் போவதில்லை. இஸ்ரேலில் ஹோட்டல் துறையில் தொழில் வாய்ப்பு பெற்ற இலங்கை இளைஞர் யுவதிகளுக்கு விமான பயணச்சீட்டு வழங்கி வைக்கும் நிகழ்வு பணியகத்தில் அண்மையில் இடம்பெற்றது. அதில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் நாட்டில் தொழில் வாய்ப்பை பெற்றுக்கொள்ள அனைத்து சந்தர்ப்பங்களிலும் நாங்கள் முயற்சித்து வருகின்றோம். என்றாலும் இந்த விடயத்தில் இன்னும் சில முரண்பாடான நிலைமைகள் இருந்து வருகின்றன.
இஸ்ரேல் தொழில் வேலை திட்டத்தில் கடந்த காலங்களில் இஸ்ரேல் தொழில் வேலை திட்டத்தில் கடந்த காலங்களில் பல்வேறு மோசடிகள் இடம்பெற்றுள்ளன. தகுதியற்ற நபர்களை அந்த தொழிலுக்கு அனுப்பியதன் காரணமாக அவர்கள் தொழில் நிலையத்திலிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். அவர்களுக்கு பணிபுரிவதற்கு அனுபவம் இல்லாமையே இந்த முரண்பாடான நிலைமை ஏற்பட்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் மூன்று வருடங்களை தாண்டி நான்காவது வருடமாக நடைபெற்று வருகின்றது. அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப் இரு நாடுகளுக்கும் இடையில் போர் நிறுத்தம் ஏற்பட முயற்சி மேற்கொள்வேன் என தெரிவித்திருந்தார். ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் திகதி அதிபராக பதவியேற்றதுடன் உக்ரைன் அதிபர் ஜெலான்ஸ்கியுடனும் ரஷ்ய அதிபர் புட்டினுடனும் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது அமெரிக்கா ஒரு பரிந்துரையை வழங்கியது. அதேபோல் உக்ரைனும் ரஷ்யாவும் பரிந்துரைகள் வழங்கின. ஆனால் அமெரிக்கா மற்றும் உக்ரைன் பரிந்துரைகளை ரஷ்யா ஏற்றுக்கொள்ளவில்லை. அதேபோல் அணி திரட்டல் முயற்சிகள் மற்றும் மேற்கத்திய ஆயுத விநியோகங்களை நிறுத்துதல் போன்ற ரஷ்யாவின் பரிந்துரைகளை உக்ரைன் ஏற்கவில்லை. இதனால் அமெரிக்காவின் ஒரு மாத கால போர் நிறுத்தம் எண்ணம் நிறைவேறாமல் உள்ளது. இருந்த போதிலும் உக்ரைன் ஐரோப்பிய நாடுகளுடன் அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றது. சவுதி அரேபியாவில் முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அமெரிக்காவின் விட்காஃப் மூன்று முறை புட்டினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இந்த நிலையில்தான் பிரான்ஸ் தலைவர் பாரிஸில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் அமெரிக்கா, உக்ரைன், ஐரோப்பிய அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்திற்கு பின்னர் இன்னும் சில நாட்களில் முன்னேற்றம் ஏற்படவில்லை என்றால் உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நிறுத்த முயற்சிகளை அமெரிக்கா கைவிடும் என அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார். அடுத்த வாரம் லண்டனின் அடுத்த ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கின்றது. பாரிஸ் ஆலோசனை கூட்டத்திற்கு பின்னர் பேசிய ரூபியோ, போர் நிறுத்தம் சாத்தியமா இல்லையா என்பதை முடிவு செய்ய வேண்டிய நிலையை நாங்கள் எட்டவில்லை. அமெரிக்க நிர்வாகம் அடுத்த சில வாரங்களில் உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நிறுத்தம் சாத்தியமா இல்லையா என்பதை இன்னும் சில நாட்களில் முடிவு செய்ய விரும்புகிறது என தெரிவித்திருந்தார். ட்ரம்ப் புதிதாக தொடங்கிய அரசு செயல்திறன் துறையின் தலைவராக எலான் மஸ்க் உள்ளார். இந்த துறை அரசு நிர்வாகத்தை திறமையாக வழிநடத்துவதாகவும் அரசு செலவினங்களை குறைப்பதாகவும் தொடங்கப்பட்டது. இந்திய பிரதமர் மோடி இந்த வருடம் தொடக்கத்தில் அமெரிக்கா சென்றிருந்த போது டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க் ஆகியோரை சந்தித்து பேசினார். இந்நிலையில் எலான் மாஸ்குடன் டெலிபோனில் பேசியதாகவும் அப்போது டெக்னாலஜி மற்றும் புதிய கண்டுபிடிப்பில் இரு நாட்டு ஒத்துழைப்பு குறித்து விவாதித்தோம் எனவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக பிரதமர் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கூறியிருப்பதாவது: பல்வேறு விடயங்கள் குறித்து எலான் மாஸ்குடன் பேச்சுவார்த்தை நடத்தினோம். இந்த வருட தொடக்கத்தில் அமெரிக்கா சென்றிருந்த போது எலான் மாஸ்குடன் நடைபெற்ற ஆலோசனையின் போது பேசப்பட்ட அம்சங்களும் இதில் அடங்கும். தொழில்நுட்பம் மற்றும் கண்டுபிடிப்பு துறைகளில் ஒத்துழைப்புக்காக மகத்தான சாத்தியக்கூறுகள் பற்றி நாங்கள் விவாதித்தோம். இந்த துறைகளில் அமெரிக்காவுடனான கூட்டாண்மைகளை மேம்படுத்துவதில் இந்தியா தொடர்ந்து உறுதியாக உள்ளது. இவ்வாறு மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு உருது மற்றும் வங்காள மொழி ஆகியன பாகிஸ்தானின் தேசிய மொழிகளாக அறிவிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து இந்தியாவின் முதலாவது செயற்கைக்கோள் ஆரியபட்டா விண்ணுக்கு ஏவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு இந்திய ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிரான மட்டக்களப்பில் முப்பது நாட்கள் உண்ணா நோன்பிருந்த நிலையில் அன்னை பூவதி உயிர் நீத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ராவுல் காஸ்ட்ரோ கியூபா பொதுமுடைமை கட்சியின் முதல் செயலாளர் பதவியிலிருந்து விலகினார். இதன் மூலம் கியூபாவில் காஸ்ட்ரோ சகோதரர்களின் அறுபத்தி ரெண்டு ஆண்டுகால ஆட்சி முடிவுக்கு வந்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.